Welcome to T S Thano Vlog. தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க, விவசாயம் துவங்க போகிறோம்ண்டு. பெருசாக விவசாயம் வந்து பெருசாக செய்ய போகிறதில்ல, ஒரு ஸ்டார்டிங் தான். விவசாயம் என்று சொல்லாமல் தெரியலை. ஏன்னாடா காணியில் ஒரு சில கன்றுகளை வச்சு பயிர் செய்யலாம்னு யோசிச்சிருக்கிறேன். காணியிலையும் நிறைய வேலை கிடக்கு. இந்த காணி கொஞ்சம் வயல் காணி, அதனால் கொஞ்சம் பள்ள காணியாக இருக்கிறதால மழை வந்தாலும் தண்ணி கூட நிற்கும். அடுத்தது புல்லுகள்லாம் டக்குன்னு வளர்ந்துடும். அப்போ அதனால் ஒரு ஒரு கிழமைக்கு முன்னுக்கு மருந்து அடிச்சு நாங்கள் புல்லுக்கு. அப்போ அந்த புல்லெல்லாம் இப்போ காஞ்சிட்டுது. ஒரு கொஞ்சம் புல் தான் காயாமல் இருக்குது, பெரும்பாலும் எல்லாம் காஞ்சிட்டு சின்ன சின்ன புல்லுகள் காயலை. அந்த புல்லெல்லாம் காஞ்சா பிறகு அல்லது இப்போவே உழவணும். உழுதுட்டு உழுதா பிறகு ஒரு சின்ன சின்ன இடத்துல பயிர்கள் சும்மா வச்சு செய்யலாம்னு யோசிச்சிருக்கிறேன். பாப்போம் என்ன மாதிரி வருதுன்ட்டு. சின்னனா ஒரு கொஞ்சம் இடத்துக்கு பயிர்கள் வச்சுட்டு அதுக்கு பிறகு அது நல்லா வந்துச்சுன்னு சொன்னால், நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிறைய கன்றுகள் வாங்கி வைக்கலாம். வச்சா வீட்டுக்கும் தேவையாக இருக்கும், கடைகளுக்கும். அதோட கூட வந்துச்சுன்னா கூட வந்துச்சுன்னு சொன்னால் கடைகளுக்கும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாப்போம் என்ன மாதிரி என்ன மாதிரி வருமெண்டு வருதுன்னு பார்ப்போம். இன்றைக்கு ஒன்றும் செய்ய போகிறதில்லை. உங்களுக்கு நான் அந்த காட்டுறேன் பாருங்கள். புல்லுக்கு புல்லுக்கு மருந்து அடித்தது நல்லாவே காஞ்சிட்டுது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியோட வளவு. நிறைய புல்லுகள் வளர்ந்துருந்தது, எல்லாம் பச்சை பசையாக இருந்தது. நாங்கள் பொங்கலில் தெரிகிறது பச்சை பசையாக இருந்தது அந்த இடத்துல. இப்போ இஞ்சாலெல்லாம் காஞ்சிட்டு ஃபுல்லாக காஞ்சிட்டுது. ஒன்றும் நீட் பண்ணல, எல்லாம் உழுது விடுறதுக்காக ஒன்றும் நீட் பண்ணல, ஃபுல்லாக காஞ்சிட்டுது. இதுக்கு பிறகு இது ஃபுல்லாக வயல் காணி. அந்த அங்காலையும் பார்த்தீங்கன்னா வயல் கா வயல் வயல் தான் இருக்குது அங்காலையும். இங்கே வந்து இருக்க வந்தது கொஞ்ச நாள் தான். அப்போ அதனால் வேலியெல்லாம் இன்னும் அடைக்கலை, இனி தான் அடைக்கணும். இது காஞ்சா பிறகு ஃபுல்லாக காஞ்சி முடிஞ்சா பிறகு உழவணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை ரெண்டு வச்சுருக்கு, அங்கெல்லாம் வச்சுருக்கு. மற்ற வாழை வச்சுருக்கு. வாழை ஒன்று தான் நிற்கிது. அது குட்டி குட்டியாக கொஞ்சம் இருக்குது. வாழை ஒன்று குலை போட்டிருக்கு. காற்று நல்லா காற்று வீசுகிறதால காற்றடிக்கிறதால இந்த வாழை மரத்துக்கு ஸ்டாண்டு பூட்டிருக்கு பாருங்கள், பாதுகாப்புக்கு. இது விழுந்துச்சு, அது இல்லாட்டி வாழை இப்போ விழுந்திருக்கும். அநியாயம் இந்த வாழைக்குள்ளேயும் போயிருக்கும்.
இதுதான் காணி. எங்களை தண்ணி டைப் பூட்டி இருக்குது அதில், அதையும் காட்டுறேன் பாருங்க. இது வந்து எல்லா வீட்டுக்கும் கொடுக்குறது டைப் பைப் லைனிங்கில் வருது. இதில் ரெண்டு பூட்டி இருக்குது. ஸோ நல்லா ஸ்பீட்டாக வரும் தண்ணி. இதில் இதில் மீட்டர் வேலை செய்யும். இதில் இந்த மீட்டர் நூற்றி நாற்பதா நூற்றி நாற்பதுல அங்கே ஒன்று தானே ஓடி இருக்குது. இங்கே நூற்றி நாற்பது அந்த சின்ன சின்ன நம்பர்கள் போயிருக்கு. இது மாதம் மாதம் காசு வரும் இதுக்கு, எவ்வளோன்னு தெரியல. இதுதான் எங்களுடைய காணி வீடு. ஃபுல்லாக மருந்தடிச்சாச்சு, வெளியாலையும் அடிச்சிருக்கு. காஞ்சா பிறகு உழுதுட்டு அதுக்கு பிறகு எங்களோட விவசாயத்தை துவங்க வேண்டியதுதான். அது இதுதான் ஒன்று மிளகா, மற்றது கத்திரிக்காவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதைத்தான் முதல்ல வச்சு பார்க்க போகிறோம் என்ன மாதிரி வருதுண்டு. நல்லா வந்ததுன்னு சொன்னால் இன்னும் பெரிய பயிற்சியை தொடரலாம். இதை வைக்கணும். அதோட வீடியோவும் என்ன போடுறேன்னே தெரியலை. ஒரு கிழமைக்கு மேலே ஆயிட்டுது வீடியோ போட்டு. கடைசியாக என்ன வீடியோ போட்டேன், அன்பாக்சிங் வீடியோ போட்டேன் போலக்கு. அப்போ அதனால் நீ தொடர்ந்து வீடியோ போடணுன்றதுக்காக ஒரு சில விஷயங்களை யோசிச்சிருக்கிறேன். இனி பெரும்பாலும் தொடர்ந்து வீடியோ வரும். சேனலுக்காரும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வேறு என்ன இந்த வீடியோவில் இதுதான் சொல்லுவோம் வந்து இருந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. இனி அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் இந்த உழுவுற விஷயம், கண்டுகள் வைக்கிற விஷயம் வருமானு தெரியலை. அதுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் தான் வரும். எப்போ உழுவோம்னு தெரியலை. இது இன்னும் கொஞ்சம் காயணுமோ தெரியா, மற்றது மிஷினும் பிடிக்கணும். பார்ப்போம் எப்போ சரி வரும்னு தெரியலை. ஓகே, இந்த வீடியோவில் இவ்வளோ தான்.
பயிர்கள் சம்மந்தமாக என்ன மாதிரி வைக்கணும், என்னென்ன வைக்கணும், என்ன மாதிரி வைக்கலாம்னு உங்களுக்கு எதுவும் ஐடியாக்கள் இருந்தால் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வைக்கிறோம். இந்த வீடியோ எப்படி இருக்கும்ன்றே தெரியலை. முதல் டைம் காணியை சுற்றி காட்டி ஒரு வீடியோ உண்டு. தொடர்ந்து வீட்டில் என்னென்ன விஷயங்கள் செய்கிறேன் அப்படின்றது இந்த சேனலில் இனி தொடர்ந்து வரும். மோட்டோ வ்ளாக் ஸ்டார்ட் பண்ணுறது சொல்லியிருந்தேன், அதுவும் வரும். கொஞ்சம் டிலே ஆகும், கொஞ்ச நாள் தேவையாக இருக்குது. அதுவும் கொஞ்ச நாளில் வந்துடும். ஓகே, அடுத்த என்ன வீடியோ வரும்னு தெரியல. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, அடுத்தடுத்த நல்ல வீடியோக்கள் வரும். ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.